காலையில் எந்திரிச்சா ஊன முடியல, ரொம்ப நேரம் உட்கார்ந்து எந்திரிச்சா ஊன முடியல, காலைல எந்திரிச்சோன்னே ஜிவ்வுன்னு பிடிக்கிற மாதிரி இருக்குது, எந்திரிச்சோன்னே வலிக்குது குதிங்காலில். அது பிளான்டார் ஃபேசைட்டிஸாவோ கால்கேனியல் ஸ்பர்ராவோ இருக்கலாம். அப்படின்னா குதிங்காலில் எலும்பு வளர்ந்துருக்கலாம். அந்த கால்கேனியம்ங்கிற இடத்துல, கால்கேனியங்கிறது குதிங்காலில் பின்னாடி இருக்கிறது, அந்த எலும்பில் எக்ஸ்ட்ரா க்ரோத் ஆகிருக்கலாம். இல்லைன்னா குதிங்காலில் கீழே, அதாவது பாதத்தில் பிளான்டார் ஃபேசியா அந்த இடத்துல நீர் கோர்த்துருந்துருக்கலாம். இதனால தான் இந்த மாதிரியெல்லாம் வந்து வருது. இது காலையில் எந்திரிச்சா இப்படி ஊன முடியாமல் இருக்கிறதுக்கு, இல்லை ரொம்ப நேரம் உட்காந்து எந்திரிச்சா ஊன்றப்போ வலிக்கிறதுக்கு இது கண்டிப்பாக ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது ஏன் வருது, எப்படி அதை அவாய்ட் பண்ணலாம், டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் என்ன, அதுக்கான எக்ஸசைஸ் என்னன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிறைய பேருக்கு இது ஏன் வருதுன்னு கேட்டால் வெயிட் அதிகமாக இருப்பாங்க, ஒபிசிட்டியாக இருப்பாங்க, அதனால் வருது. அடுத்தது வந்து டைல்ஸ், மார்பிள்ஸ், கிரானைட்டில் வெறும் காலில் நடப்பாங்க. டைல்ஸ், மார்பிள்ஸ், கிரானைட்டில் சாஃப்டான செருப்பு போடாமல் வெறுங்காலில் நடக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, நம்ம வெயிட் மாதிரி 3 மடங்கு ஷாக்கு உள்ளே இறங்குது. நம்ம வெயிட் 70 கிலோனா 210 கிலோ ஷாக் இறங்கும். அதனால தான் வந்து ஒரு பயங்கரமான ஷாக் அந்த இடத்துல இறங்குறதுனால தான் இன்ஃப்ளேம் ஆகிடுது. இன்ஃப்ளேம்னா அதை கஷ்டப்படுத்தி கொஞ்ச நாளில் அதை நீர் கோர்த்துக்குது. வெளியில் புண்ணான சீ பிடிக்கிற மாதிரி உள்ளே சீ பிடிச்சிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் பிளான்டார் ஃபேசைட்டிஸ் வருது. அதை தவிர கால்கேனியம் அந்த மாதிரி வந்து ஸ்ட்ரெயினுக்கு உள்ளாக்குறதுல கால்கேனியத்தில் ஸ்பர் மாதிரியே உருவாயிருது. ஸ்பர்னா எக்ஸ்ட்ரா எலும்பு வளர்ச்சி மாதிரி. ஸோ இது ரெண்டாவது ரீசன்களா. மூணாவது, ஒரு சாஃப்டான செப்பல் வீட்டுக்குள்ளே ஒன்று, வீட்டுக்கு வெளியில் ஒன்று போட்டிருக்கணும். ரொம்ப சாஃப்டாக இருக்கணும். அதை போட்டு நடக்கிறப்ப நம்ம பீச் மணலில் நடக்கிற மாதிரி ஃபீலிங் இருக்கணும். அந்த மாதிரி செப்பல் போடாமல் ஹார்டான செப்பல்ஸ் போட்டிருக்கிறதுனாலையோ வீட்டுக்குள்ளே செப்பல் போடாமல் இருக்கிறதுனாலையோ வருது. நாலாவது, அதிகமாக நடக்கிறதுனால, அதுவும் கொஞ்சம் ஃபுட்வேர் சரியில்லாமல், அதுக்கேற்ற ஷூ போடாமல், அதுக்கேற்ற செப்பல் போடாமல், ஷூ போட்டாலும் உள்ளே சிலிக்கான் லேயர்னு ஒன்று வச்சுக்கணும். சிலிக்கான் லேயரை வாங்கி உள்ளே வச்சுக்கிட்டா அது வந்து ஒரு ஷாக் அப்சார்பராக செயல்படுது. இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் சும்மா ஜாகிங் போகிறது, சும்மா வாக்கிங் போகிறது, ஒரு கரெக்டான ஃபுட்வேர்லாம் யூஸ் பண்ணுறதில்ல, அதனாலேயும் இது வருது. அஞ்சாவது, ஒரு காலில் அதிகமாக வெயிட் ஊன்றவங்களாக இருப்பாங்க. அதாவது right scoliosis posture, left scoliosis போஸ்டராக இருப்பாங்க. அப்படி ஸ்கோலியோசிஸ் போஸ்டர்னால் இப்படி ரைட்டில் கொஞ்சம் இறங்குன மாதிரி, அந்த புஷ்பா படத்தில் வர மாதிரி அந்த மாதிரி இருக்கிறப்போ இப்படி இறங்குனதோடு நிற்காம இந்த காலோட நீளம் அதிகமாகி அந்த காலும் கொஞ்சம் ஏறி இருக்குது. இது இறங்கியிருக்கு, அந்த கால் ஏறி இருக்குது. அப்புறம் லிம் லென்த் டிஸ்கிரிபன்சி இருக்கும். காலோட அளவு ஏஎஸ்ஐஎஸ், ஆன்டீரியர் சுப்பீரியர் இலியாக் ஸ்பைன்லேருந்து லேட்ரல் மேலியோலஸ் வரைக்கும் அளந்தால் ஒரு அரை இன்ச்சோ ஒரு இன்ச்சோ சேர்த்து இருக்கலாம். அந்த சேர்த்து இருக்கிறதுனால அந்த இடத்துல அதிகமாக வெயிட் ஊனி அதனாலேயும் நடக்கலாம். இது தவிர ஹீமோகுளோபின் கம்மியாக இருந்தாலும் வருது, கால்சியம் கம்மியாக இருந்தால் வருது, டயபெட்டிஸ் சுகர் பேஷண்ட்ஸுக்கும் வருது, இதை தவிர தைராய்டு பேஷண்ட்ஸுக்கு வருது. இது மாதிரி நிறையா ரீசன்ஸ் அதுக்குள்ளே இருக்குது அந்த குதிங்காலில் வலி வர்றதுக்கு. அப்போ இதெல்லாம் வந்து ரீசனாக இருக்குது. அப்படிங்கிறப்போ இது வந்தால் என்ன பண்ணலாம் அப்படின்னா, கண்டிப்பாக ஐஸ் 10லேருந்து 15 நிமிஷம் அந்த ஏரியாவுக்கு ஐஸ் வச்சா நல்லாவே வலி குறையுது. ஸோ ஐஸ் தெரப்பி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெர்மனண்ட்டாக க்யூர் ஆகிறது கண்டிப்பாக எக்ஸசைஸில் தான். ஃபுட்டுக்கான எக்ஸசைசஸ் கரெக்டாக ப்ராப்பராக பண்ணால் போதும். இப்போ நான் ஒரு எக்ஸசைஸை சொல்லித்தரேன், அதை நான் செஞ்சு காட்டல, வாயால் தியரிட்டிக்கலாக சொல்கிறேன். நின்றுக்கிட்டு ஹீலில் நம்ம நிற்கிறோம், அதுக்கு பதில் டோவில் நிற்கணும். டோனா கை விரலுக்கு பேர் ஃபிங்கர், கால் விரலுக்கு பேர் டோஸ். கால் விரலில் இதுதான் பாதம்னு வச்சுக்கோங்க. கால் விரலை இப்படி வச்சுக்கிட்டு இப்படி குதிங்காலை இப்படி தூக்கிட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10 கீழே போட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10 திரும்ப மேலே தூக்கிட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10 கீழே போட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10 திரும்ப மேலே 1 2 3 4 5 6 7 8 9 10 கீழே 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி பாதத்தில் டோ ஸ்டாண்டிங் அப்படின்னா ஸ்டாண்டிங் ஆன் டோஸ், டோஸில் விரலில் கால் விரலில் நின்று 10 வரைக்கும் வச்சுருந்து போடணும். இது மாதிரி 7 தடவை செய்யணும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எக்ஸசைஸோட எண்ணிக்கையை அதிகப்படுத்தலாம். 3 செட்டு கூட செய்யலாம், 3 7 21 தடவை கூட. இந்த மாதிரி பண்ணி அதில் இருக்க ஸ்ட்ரெயினை வந்து நம்ம முன்னாடி பக்கம் மாற்றணும். அது தவிர கொஞ்ச நாளைக்கு வந்து சாஃப்ட் செப்பல் போட்டு நடக்கணும். வீட்டுக்குள்ளே ஒன்று, வீட்டுக்கு வெளியில் ஒரு சாஃப்ட் செப்பல் போட்டுக்கணும். அது தவிர கொஞ்சம் நடக்கிறப்போ நம்ம முன்னாடி பாதத்தில் வெயிட் வச்சு நடக்கணும். இந்த மாதிரியெல்லாம் செய்கிறப்போ என்ன ஆகுதுன்னா கண்டிப்பாக அது பெர்மனெண்ட்டாக க்யூர் ஆகிடுது. இது சரி, இது வராமல் தடுக்க என்ன பண்ணலாம், ப்ரிவென்ஷன் என்ன பண்ணலான்னா, டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் என்னன்னா, அது சாஃப்டான செப்பல் போட்டுக்கிறது தான் மெயினான டூஸ் அண்ட் டோன்ட்ஸு. அப்புறம் வீட்டில் ஃப்ளோரிங் எல்லாம் வந்து இது மாதிரி டைல்ஸ், மார்பிள்ஸ், கிரானைட்டாக இருந்ததுன்னா அதுக்கு சாஃப்டான செப்பல் போட்டுக்கிறது. வெளியில் ஷூ போட்டு போகிறதுனா அதுக்கு வந்து சிலிக்கான் லேயர் வச்ச ஷூ. அப்புறம் வெயிட்டை கொஞ்சம் குறைக்கிறது. அப்புறம் வந்து ஹீமோகுளோபினை ரைஸ் பண்ணுறது, கேரட், பீட்ரூட், காலிஃப்ளவர், முட்டைக்கோசு அந்த மாதிரிலாம் எடுத்து, அப்புறம் கால்சியம் ரிச் டயட் சாப்பிட்றது, இந்த மாதிரி எல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நல்லா ஒன்றும் அதை மீறி அந்த வலி இருந்தால் நீங்கள் கன்சல்டேஷனுக்கு எனக்கு கால் பண்ணலாம். ஃபிசியோதெரபிஸ்ட் வந்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணால் எனக்கு கால் பண்ணலாம். அண்ட் இது மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். This Prakash physiotherapist.